இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால கோகோனட் ஆயில் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்ன வாங்கினதை விட ஒரு டின்னுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகமாக இருக்கு. இப்போ ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வருது. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எண்ணெய் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எண்ணெய் விலை எவ்வளவு தான் ஏறினாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஏற்றவே இல்லை. அதே வந்து two hundred M L four fifty free shipping மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில பேட்ச்லலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் விலை ஏறிடுச்சுன்னு சொல்லி அவங்களோட ஆயில் ரேட்டையும் ஏற்றிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படிலாம் பண்ணல. எப்பவும் நம்ம ஒரே ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவுதான் விலை அதிகமானாலும் அதுக்காக நம்மளோட குவாலிட்டியில வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாதுங்க. குவாலிட்டி பக்காவா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இருபதுக்கு மேல நான் ஹெர்பல் சேர்த்து நானே என்னோட கைப்பட ரெடி பண்ணி தான் இந்த ஆயிலை சேல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஆயில் வாங்கி யூஸ் பண்ற எல்லாருக்குமே சூப்பரான ரிசல்ட் இருக்குதுங்க. நம்மளோட அனு ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு ரிப்பீட் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கும் நம்ம ஆயில் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க friends. Thank you thank you for வாட்சிங்.